அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதோ, யாருக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கணும், சொந்தமாக இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்குது, கல்யாணமாகி இருபது வருஷம் ஆகுது, இன்னும் எங்களுக்கு குழந்தை வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் முக்கியமாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாக வந்து நிறைவேறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இன்னைக்கு கூடுதல் சிறப்பாக நமக்கு மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்து பிறக்குது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். மாதத்தில் ஒரு முறை இந்த நட்சத்திரம் வந்து வருங்க. இருந்தாலும் தை கிருத்திகை மற்றும் ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு மதியம் ரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள்ங்கும் போது இந்த கிருத்திகை வந்து தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ரெண்டு நாளில் இருக்கிறதுனால எந்த நாளில் ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யறது, எப்போ வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னுட்டு. கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே வந்துட்டு இருந்துருவாங்க. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் இன்னைக்கு காலையிலிருந்தே கூட தாராளமாக விரதம் வந்து இருக்கலாம். இல்லை அப்படின்னா இன்றைக்கி காலையில் உணவு எடுத்துக்கோங்க, மதியம் வந்து உணவு எதுவும் எடுத்துக்காதீங்க. கிருத்திகை ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் அது வந்து விரதமாக நீங்கள் வந்து இருங்க. தேவைப்பட்டால் மட்டும் பால் பழம் இது மாதிரி வந்துட்டு ஏதாவது வந்துட்டு ஒன்று குடிச்சுக்கோங்க. இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்லேயோ இல்லை கோவில்லையோ சென்று முருகப்பெருமான் வழிபாடு செஞ்ச பிறகு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திதி நேரம் முடியும் வரைக்குமே வந்துட்டு விரதம் இருப்பாங்க. அதாவது இப்போ நாளை ஒரு மணி நாற்பது நிமிடங்களுக்கு தான் முடியுதுன்னு சொன்னேன் இல்லையா, நாளை மதியம் வரைக்குமே வந்து இருப்பாங்க. இந்த விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்டது தான். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது தாராளமாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு மயக்கம் வரும், பதட்டமாக இருக்கும், ஒரு மாதிரி நடுக்கம் வரும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு சாப்பிட்டுட்டே கூட முழு மனதோட வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிற ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேலே செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லை நாளைக்கு காலை ஆறு டு ஏழு நேரமான செவ்வாய் ஓரையில் செய்யும் போதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறதே ரொம்பவும் விசேஷமான மாதம். அதில் வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இது எல்லாமே வந்து அற்புதமான பலன்கள் அள்ளி தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது உகந்ததாக வந்து கருதப்படுது. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் ஆறு டு ஏழான செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யும்போது கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் உகந்தது. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரைங்கிறது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் வரும். பொதுவாக நம்ம வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மூன்று ஹோரைகளை தேர்வு செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னு கணக்கு எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து இந்த காலையில் ஆறு டு ஏழே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். அளவுக்கு அந்த மாதிரி காலையில் ஆறு டு ஏழே வந்து நீங்கள் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது காலையில் எந்த நட்சத்திரம் திதி இருக்கோ அதுதான் அந்த நாள் முழுவதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு முழுவதும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிற மாதிரியும் வந்து கணக்கு எடுத்துக்குவாங்க. இப்போ முருகப்பெருமான் அறுபடை வீடுகள்லையுமே சிலதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து வழிபாடு செய்வாங்க, சிலதுலலாம் நாளைக்கு தான் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. அப்போ நீங்கள் சந்தேகம் இல்லாமல் இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கும் வழிபாடு செய்யலாம், நாளைக்கும் வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாளைக்கு செய்யும்போது நமக்கு கூடுதல் சிறப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை எல்லாமே ஒத்து போகுது அப்படிங்கும்போது இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வீடு பூஜை அறை எல்லாமே வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜைக்கான விளக்குகளையும் வந்துட்டு தூய்மை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, நாளைக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அப்போ வந்து நீங்கள் முருகப்பெருமானுடைய வேல் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் பாலாபிஷேகமாவது நீங்கள் செய்யுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா விக்கிரகம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க ஆறு பொருட்களாலேயோ இல்லை பாலாலேயோ வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யணும். அடுத்து படம் வச்சுருக்கிறவங்க அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான இந்த செவ்வரளி மாலை இல்லைன்னா மஞ்சள் நிற சாமந்தி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அணிவிச்சுக்கோங்க. பிரசாதம்னு பார்க்கும்போது நீங்கள் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வந்துட்டு வைக்கலாம். அடுத்து கோலம் வந்து சட்கோணம் வந்து போடுங்க. அதாவது அந்த ஸ்டார் கோலம் வந்து போடுங்க. இதை வந்து நீங்கள் அரிசி மாவில் போடுறது சிறப்பு. ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ச ர வ ந ப வ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதுங்க. நடுவில் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து எழுதுங்க. அடுத்து இந்த ஆறு முக்கோணத்திலும் ஒவ்வொரு விளக்காக நீங்கள் ஏற்றி வைக்கிறதும் சிறப்பு தான். இல்லை நடுவில் அந்த ஓம்னு எழுதுனோம் இல்லையா, அங்கே மட்டும் ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறதும் சிறப்பு தான். எதுவாக இருந்தாலும் நெய் தீபமாக ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு விஷயங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ பரிகாரத்திற்கு வரலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் முதல்ல ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது பித்தளை, காப்பர், சில்வர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நல்லா வந்து அதைய தூய்மைப்படுத்திக்கோங்க. சுற்றிலும் வந்துட்டு சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் தான். ஆனால் செவ்வாய் பகவானுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான். அதனால் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு துவரம்பருப்பை பயன்படுத்தும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இடத்துல திருமணமாகும், சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் வந்து உண்டாகும். இத்தனை சிறப்புகளும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். நம்ம சேனல்லையே செவ்வாய்க்கிழமை நாளில் நிறைய பரிகாரங்கள் இந்த துவரம் பருப்பை வச்சு நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க.
இதுக்காக நீங்கள் புதுசாக வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பு வாங்கி வீட்டில் வைக்கிறதே வந்து ஒரு நல்ல மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி வெள்ளிக்கிழமைனா உப்பு வாங்குகிறோம் அதே போல தான். இல்லை நீங்கள் இன்றைக்கே ஏற்றுவதாக இருந்துச்சு அப்படின்னா கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்லேயே வந்துட்டு இருக்கிற துவரம்பருப்பையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டில் வந்துட்டு நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஆறு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வெற்றிலை தீபங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு தீபமாக கருதப்படுது. மேலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆறு வெற்றிலையும் எடுத்துக்கோங்க. காம்பு பகுதியை நீக்கிடுங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துட்டு அந்த நுனியில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ அந்த துவரம்பருப்பு மேலே இந்த ஆறு வெற்றிலையும் நல்லா வட்ட வடிவத்தில் வந்துட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் குங்குமம் வந்து வாங்குவது அப்படிங்கிறது சிறப்பு. புதுசாக ஒரு சின்ன டப்பாவோ இல்லை ஒரு சின்ன பாக்கெட்டோ வந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவும் முக்கியம். அதனால் ஒரு சின்ன பாக்கெட் குங்குமம் வந்து வாங்கிட்டு வந்து இப்போ இந்த வெற்றிலைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கீழே வச்சுடுங்க. அடுத்து இந்த ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு தீபம் வந்து ஏற்றுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஆறு வெற்றிலைக்கும் நடுவில் ஒரே ஒரு தீபம் வந்து ஏற்றுவாங்க. நீங்கள் ஆறு தீபமாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த ஸ்டார் கோலத்தில் நீங்கள் ஆறு தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா இங்கே வந்து ஒன்று மட்டும் வச்சுக்கலாம். இல்லை அங்கே வந்து ஏற்றலை அப்படிங்கும்போது நீங்கள் இங்கே வந்து ஒவ்வொரு வெற்றிலை மீதும் ஒவ்வொரு தீபமாக ஏற்றுவது நல்லது. ஆறுமே நெய் விளக்காக இருக்கிறது அதி அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இதில் பயன்படுத்தக்கூடிய அந்த திரிங்கிறது சிவப்பு நிறத்தில் இருக்கிறது நல்ல ஒரு காரிய சித்தியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிவப்பு நிற திரி கடைகள்லேயே கிடைக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலங்கும் போது நீங்கள் குங்குமத்தை நெய்யோட கலந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதில் வெள்ளை பஞ்சு திரியை தோய்த்து எடுத்தீங்கன்னா அது சிவப்பு நிற திரியாக மாறிடும். இப்போ இதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு சிவப்பு துணியோ இல்லை மஞ்சள் துணியோ எடுத்துட்டு ஒரு பதினோரு ரூபாய், ஒரு பத்து ரூபாயும் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து எந்த கோரிக்கை வந்து சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு சங்கல்பமாக வச்சுக்கோங்க. அதை வந்து வேண்டிக்கிட்டு இப்போ வந்து எனக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், சீக்கிரம் வீடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு அந்த காணிக்கையை வந்து நீங்கள் முடிச்சிருங்க. முடிச்சு இப்போ அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம முன்கூட்டியே வந்து நம்பிக்கையோடு இதை செய்கிறோம். நீங்கள் எனக்கு இது நடத்தி தருவீங்க, உங்களுக்கான காணிக்கையை நான் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ எப்பவும் போல் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தாலும் சரி இருக்காட்டியும் சரி உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த முடிச்சியை அப்படியே பத்திரமா பூஜை அறையிலே வச்சுக்கோங்க. உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறின பிறகு இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு வேண்டியிருந்தீங்கன்னா அந்த கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது முருகன் கோவில் உண்டியலில் வந்துட்டு போட்டுருங்க. அது வரைக்கும் இந்த முடிச்சியை நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. அடுத்து இந்த குங்கும பேக்கெட் இருக்குது இல்லையா, அதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற யாருக்காவது வந்துட்டு குங்குமத்தை தானமாக வந்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப முருகப்பெருமான் மனம் குளிவார், செவ்வாய் பகவானும் வந்து மனம் குளிர்வார். உங்களுடைய கோரிக்கையை வந்து சீக்கிரமாக நிறைவேற்றுவதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே அமையும். அதனால் நீங்கள் அது மாதிரி வந்து கொடுத்துடுங்க. அடுத்து இந்த வெற்றிலையெல்லாம் வந்துட்டு நீங்கள் பத்திரமா வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதை நல்லா வந்து நீங்கள் நிழல்லையே உலர வச்சு பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதை இந்த பொடியும் வந்துட்டு அதில் தூவி வீடு முழுவதும் காட்டுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கெல்லாம் அதுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது இதை நீங்கள் மாட்டுக்கோ இல்லை வந்து கால்படாத இடத்துலையோ வந்து போட்டுருங்க. இல்லைன்னா செடி கொடிகளுக்கு அடியில் வந்து போட்டுருங்க. அடுத்து கட்டாயம் இதில் பயன்படுத்தின இந்த துவரம் பருப்பை நீங்கள் தானமாக தான் கொடுக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பறவைகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ இல்லை பசுமாட்டிற்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுங்க. உங்களால் முடியும், வசதி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை புதுசாக கூட ஒரு பேக்கெட்டில் வாங்கி அதையும் இந்த குங்குமத்தோடவே வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்ச பிறகு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற யாருக்காவது வந்துட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். எந்த ஒரு வழிபாடு பரிகாரமும் இது போல் தான தர்மங்களோட நிறைவு பெறும்போது தான் நம்முடைய கோரிக்கை சீக்கிரமாக வந்து நிறைவேற தொடங்கும். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த ஆடி கிருத்திகை நாளில் எல்லாருமே இந்த தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.